வெயில் காலம் வந்துடுச்சு. இந்த வெயில் காலத்தில் உடலுக்கு இதமாக உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய கம்மங்கூழ் எப்படி குக்கர்லேயே ஈஸியாக செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் உடச்ச கம்பு தான் எடுத்திருக்கேன். இது எல்லா கடைகள்லேயுமே கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் முழு கம்பை வாங்கி அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நான் வந்து ஒரு டம்ளர் கம்பு எடுத்துக்கிட்டேன். இதை 2 to 3 times நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. குக்கரில் ஒரு டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொதித்து வரும்போது நம்ம இந்த கம்பை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வாஷ் பண்ணி வச்சுக்கிற கம்பை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ நான் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிறதுனால இது நல்லா பொங்கி வருது. இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டா பொங்குறது அடங்கிரும். இப்போ பாருங்கள், நார்மலாக கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். 5 விசில் வரைக்கும் வரட்டும். 5 விசில் வந்துடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ குக்கர் நல்லா ஆறிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கம்பு கூழ் நல்லா வெந்திருக்கு, நல்லா வாசனையும் இருக்குது. இப்போ இதை ஒரு சட்டிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அப்போ தான் கூழ் ஆற ஆற கூலிங்காக இருக்கும். இதில் முதல்ல மோர் ஆட் பண்ணிக்கலாம். மோர் ஆட் பண்ணி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம வெங்காயம்லாம் ஆட் பண்ணும்போது ஒரு தனியாக ஒரு கிளாஸில் எடுத்துகிட்டு அப்புறமேல் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை முதல்ல ஆட் பண்ண வேண்டாம். இப்போ பாருங்கள், நம்ம எப்போ குடிக்கிறோமோ அப்போ ஆட் பண்ணால் போதும். இப்போ ஒரு சின்ன கிளாஸில் நம்ம வந்து இந்த கம்பு கூழை இதில் ஊற்றிக்கலாம்.
இதில் சின்ன வெங்காயம் சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு பச்சை மிளகாவை விதை இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு ஆம்லாவை சீவி எடுத்துக்கலாம். ஆம்லா போட்டால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ இதில் கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய், ஆம்லா எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ குடிச்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது வடகமோ வத்தலோ ஏதோ ஒன்று பொரித்து கொடுத்துட்டிங்கன்னா அவங்க இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.